மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறைவழி பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் மகிழ்வோடும் நல் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டுமென்று இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவியிருக்கும் மறைப்பொருளாகிய இறைப்பொருளை இறைஞ்சி நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இலங்கை மற்றும் மலேசிய அன்பர்களுக்கு எனது தனிப்பட்ட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏனென்றால் நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற நோ என்ற நோக்கிலே உங்களுக்கு எனது தனிப்பட்ட நெஞ்சார்ந்த நன்றி. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான உடல் நலம் காக்கக்கூடிய மருந்து, ஒரு மூலிகைப் பொருள். இதை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவிலே சொல்லியிருக்கிறேன், எப்படி உண்ண வேண்டும் என்று. இருந்தாலும் இது பொடியாக எப்படி நாம் உட்கொண்டோமேயானால் அதனுடைய பலன்கள் என்ன, மிக முக்கியமான பலன்களை தரக்கூடிய ஒரு பொருள்தான். இதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற நோக்கோடு தான் இந்த பதிவை மீண்டும் நான் உங்களுக்கு சொல்லி விடுகிறேன். நமக்கு கண்கள் முக்கியம் இல்லையா? கண்கள் இல்லை என்றால் நாம் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. கண்கள் முக்கியம். அந்த கண்கள் நல்ல பார்வையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கண்கள் கோளாறு ஏற்பாடு ஏற்படக்கூடாது. அது மட்டுமல்ல, நமக்கு பித்த நீர் கபநீர் என்று சொல்லக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஒரு அழுக்கு நிலையான ஒரு பொருளை வெளியேற்ற வேண்டும். இரண்டு. மூன்றாவது, பற்கள் நன்றாக இருக்க வேண்டும். பற்கள் சிதைவு ஏற்படக்கூடாது. தொண்டையிலே இருக்கக்கூடிய சளி, அந்த சளி என்னென்னு கேட்டிங்கன்னா, இரவிலே நாம் வந்து உணவு உண்டு படுத்து விடுகிறோம். அந்த உணவு செரிமானம் போக மீதமுள்ள உணவு கோழைத்தன்மையை வெளியேற்றுகிறது. அதாவது அது அசுத்த பொருளை, அதிலுள்ள ஒரு அசுத்த பொருளை வெளியேற்றுவது கோழைத்தன்மையை உருவாக்கி அந்த கோழைத்தன்மை மூலம் நமது தொண்டையிலே, தொண்டை வழியாக வாய் வழியாக சளி வெளியேறுகிறது, மலமாக வெளியேறுகிறது ஒரு புறம், இந்த அதாவது இன்னொரு புறம் நமக்கு சளியாக வெளியேறுகிறது. எனவே இந்த சளி நமக்கு தொண்டையிலே ஒரு அருவருப்பாக இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிலை இயக்க வேண்டுமென்றால், கண்கள் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால், பற்கள் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் ஒரு மருந்து இருக்கிறது, அருமருந்து, வள்ளல் பெருமான் கூறிய அருமருந்து. இதற்கு தந்த சுத்தி செய்தல் என்று என்று கூறுவார் வள்ளல் பெருமான்.
வழலை எடுத்தல் என்றும் பொருள்படும். இந்த வழலை எடுத்தல், சந்த தந்த சுத்தி செய்தல் என்பது நமது கவநீர் பித்த நீரை போக்கக்கூடியது மட்டுமல்ல, கண்கள் பிரகாசமாக இருக்கும் அது மட்டுமல்ல, தொண்டை சளியை போக்கக்கூடிய மருந்து. இதற்கு ஒரு அற்புதமான மருந்து இந்த கரிசலாங்கண்ணி பொடி என்கின்ற பொடி. இந்த கரிசலாங்கண்ணி பொடி தான் நமக்கு ஆற்றல் மிகுந்த பொடியாக இவ்வளவு வியாதி, இவ்வளவு அதாவது அந்த இவ்வளவு குறைகளையும் நீக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கரிசலாங்கண்ணி. இதை வந்து கடையில் வாங்கிக்கொள்ளலாம். கடையில் வாங்கி கொண்டால் எவ்வளோ சுத்தமாக இருக்கும் என்பது தெரியாது. எனவே நீங்களே தயார் செய்து கொள்ளலாம். உங்கள் ஊரிலே கரிசலாங்கண்ணி கீரை கிடைக்கும். அதை வாங்கி நிழலிலே உலர்த்தி அதை பொடி செய்வதற்கு முன்பாக சற்று நேரம் வெயிலில் காய வைத்தால் அந்த இலையை தொட்டிங்கன்னா இலை இலை வந்து உடையும். அந்த பக்குவம் வந்தவுடன் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா அது பொடி ரெடியாகிவிடும். அதை சலித்து வைத்து கொண்டால் அதனுடைய தூசு நிலை போக்கிவிட்டு தூய்மையான பொடி கிடைத்துவிடும். நிலை ஒன்று. இரண்டாவது, உங்களுக்கு ரெடிமேடாக உடனே வேணும்னா உங்கள் ஊரில் இந்த சன்மார்க்க அன்பர்கள், ராமலிங்க சுவாமிகளின் பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு விளக்குவாங்க அல்லது தருவாங்க, இருந்தால் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா எங்கே கிடைக்கும் தூய்மையான பொடி என்று அவர்கள் உங்களுக்கு செவ்வையாக சொல்லுவார்கள். அதை வாங்கிங்க. அந்த பொடியை வாங்கிக்கிட்டு என்ன செய்யணும், காலை எழுந்திரிச்சோன்னே காலை கடனை முடித்தவுடன் என்ன செய்யணும், அந்த பொடியை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு லேசாக குழப்பிக்குங்க. தண்ணியை ஊற்றி குழப்பிங்க. குழப்பிக்கிட்டு இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரல் கொண்டு மேலெண்ணத்தை நன்றாக தேய்த்து விடுங்கள். ரொம்ப அழுத்தமாக தேய்க்காதீங்க. மேலெண்ணம் வந்து ரொம்ப மிக மிருதுவான பகுதி. அங்கே தான் ஒரு தவம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும். அங்கே மேலெண்ணத்திலே இரண்டு ஊசி துவாரம் இருக்கிறது. அதன் வழியாகத்தான் வாசி வசப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே ரொம்ப அழுத்தமாக தேய் தேய்க்காமல் லேசாக தேய்த்து விடுங்கள். ஒரு இரண்டு அல்லது மூன்று முறை தேய்த்து விடுங்கள். இரண்டாவது, அதே அந்த அந்த பவுடரை, குழைத்த பவுடரை இரண்டு கையில் எடுத்துக்கொ இரண்டு விரல் இருக்கு இல்லையா, அந்த விரல் எடுத்துக்கொண்டு தொண்டையில் விட்டு நல்லா தொ தொழானிங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சளி வெளியேறிவிடும். சளியாக வந்து கொட்டும். உங்களுக்கு கண்கள் வழியாக நீராக வெளியேறும். கண்கள் வழியாக கொட்டும். அப்புறம் அந்த பண்ணுறீங்க இல்லையா, அது வழி வழியே கை வழியாக முழங்கை வழிக்கும் வழியே வழியும். சரியா? அவ்வளவு உள்ளே உள்ள அசுத்தங்கள் வெளியேறும். உள்ளே உள்ள அசுத்தங்கள் வெளியேறும்போது நீங்கள் ஒரு ஆனந்த நிலையை உணர்வீர்கள். இது ஒரு அற்புதமான நிலை. சரியா? கண்கள் நன்றாக பிரகாசிக்கும். சரியா? கண்கள் பிரகாசிக்கும். உங்களுக்கு கண் பார்வை கோளாறு நீங்கிவிடும். பற்கள் சிதைவடையாமல் இருக்கும். பல்லில் உள்ள ஈறு பலப்படும். தொண்டை சளி வெளியேறும். முகம் வசீகரமாக இருக்கும். உங்கள் தோல் மிருதுவாக இருக்கும். தோல் நோய் சுத்தமாக வராது. இந்த கபநீரையும் பித்த நீரையும் வெளியேற்றுவதற்கு வேறு எந்த மருந்தும் கிடையாது.
இந்த எளிமையான வைத்தியத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்ச உடனே உங்களுக்கு கண்ணிலேருந்து கொட்டும், தண்ணியாக கொட்டும், தொண்டையிலிருந்து சளி கொ சளியும் வந்து இவ்வளோ சளி நம்ம தொண்டைக்குள்ள இருந்துச்சா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளவு சளியும் வெளியேறிவிடும். சரியா? இந்த அற்புதமான மருந்து நமது வள்ளல் பெருமான் அவருடைய அன்பு, கருணை, இரக்கம் கொண்ட தன்மையின் வழியாக நமக்கு அருளியிருக்கிறார் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் கருணையோடு. எனவே இந்த அற்புத மருந்தை, இந்த எளிமையான மருந்தை மிக குறைந்த செலவு ஆனால் நிறைந்த பயன். நண்பர்களே, இதை நீங்கள் வாங்கி உபயோகித்து பார்த்து விட்டால் நீங்கள் திருப்பி விடவே மாட்டீங்க. நான் தினசரி அதை அனுபவித்து கொண்டிருக்கிறேன். அந்த தொண்டை சளி, கபநீர், பித்தநீர் வெளியேற்றம் என்பது நீங்கிவிடும். இதற்கு பெயர், மீண்டும் சொல்கிறேன், வழலை எடுத்தல், தந்த சுத்தி செய்தல். தந்தம் என்பது என்ன? பற்கள். சரியா? எனவே இந்த பற்களை சுத்தம் செய்வது மட்டுமல்ல, வழலை என்று சொல்லக்கூடிய சளியையும் போக்கக்கூடியது. இதை புரிந்து கொள்ளுங்கள். எளிமையான வைத்தியம் என்று விட்டு விடாதீர்கள். நாம் என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே ஈஸியாக கிடைச்சதுன்னா அதை நம்ம மதிக்க மாட்டோம். அதுதான் நம்மகிட்ட ஒரு பெரிய குறை. தயவுசெய்து இந்த மருந்தை, இந்த மூலிகையை தினசரி பயன்படுத்துங்கள். பயன்படுத்தி பாருங்கள். என்ன பயன்படுத்தி பார்த்து விட்டால் நீங்கள் விடமாட்டீர்கள். எனவே நமது பற்கள் விழாது. தந்தம் என்று சொல்லக்கூடிய தந்த சுத்தி தான் இது. வழலை என்று சொல்லக்கூடிய சளியை நீக்கக்கூடியது. கண்கள் பிரகாசமாக இருக்கும், முகம் வசீகரமாக இருக்கும். என்ன அப்புறம் வந்து என்ன வேறு என்ன வேணும் உங்களுக்கு? கண் பார்வை தெளிவாக இருக்கும், கண்கள் விசேஷிக்குங்கிறார் அவர். கண் பார்வை விசேஷிக்கும், இது உண்மை என்கிறார் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான்லாம் பொய் சொல்லுவாராங்க? எவ்வளோ பெரிய ஞானி! அந்த ஞானி வா வா வாயிலிருந்து பொய் என்பதே வராது. அவர் அனுபவித்ததை நாமும் அனுபவிக்க வேண்டும் என்ற யாமற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்ல சொல்லக்கூடிய நிலையிலே அவர் நமக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எனவே இந்த வழிநடத்தலை நாம் உள்வாங்கி அதன் மூலம் இந்த நமது கண்கள், கபநீர், பித்தநீர், சளி தொல்லை முதலியவற்றை அறவே நீக்கிக் கொள்ளும் என்று கூறி இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். இந்த தந்த சுத்தி வழலை எடுப்பு எடு எடுப்பது என்பது மிகப்பெரிய ஆற்றல் நிறைந்த ஒரு மருத்துவ முறை. இந்த மருத்துவ முறையை மேற்கொண்டு நாம் எளிமையான இந்த வைத்தியத்தை மேற்கொண்டு நிறைந்த பலனடைந்து வாழ்விலே ஆனந்த நிலையை அடைவோம் என்று கூறி மீண்டும் சந்திப்போம். வாருங்கள்.